வணக்கம் மக்களே. காலையிலே 11 மணிக்கு திடீர்னு சம்மதமே இல்லாம ஒரு பாட்டை போட்டுட்டு ஆடுறதா ஓடுறதான்னு தெரியாம எல்லாம் நிக்கிறாங்க. ஏன்னா என்னடா ஆல்ரெடி வீட்டுக்குள்ள கூட்டம் அதிகமா இருக்கடா, மெயின் டோர் வேற ஓப்பன் ஆகிற மாதிரி தெரியுது, வயலுக்காடு உள்ள இறக்கி விடுறீங்களா அப்படிங்கிற மாதிரி மனநிலையில தான் எல்லாரும் நிக்கிறாங்க. ஸோ என்ன நினைச்சு எதுங்க டீட்டெயிலாக சொல்றாங்க முன்னாடி சேனல் புதுசா பார்க்குறீங்க நாங்கள் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் கொடுத்துருங்க. நீங்க கொடுக்குற ஒரு ஒரு லைக்கும் பயங்கர பெரிய மோட்டிவேட்டா இருக்கும், சரிங்களா? ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்ம சைல்டு கேரக்டர்ஸ் ரெண்டு பேர், ஆக்டர்ஸ் ரெண்டு பேர் வந்திருக்காங்க. ஸோ பேராசூட் வெப் சீரிஸ் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல ரிலீஸ் ஆகுது. ஸோ அதுக்கான ஒரு ப்ரமோஷனுக்காக தான் இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, சக்தி அண்ட் இயல். இந்த ஸ்டோரியோட சின்ன கான்செப்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்ட்ரிக்டான அப்பா, ஒரு பாசமான அம்மா, ஒரு அண்ணன் தங்கச்சி. அந்த அண்ணன் தங்கச்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டியான ஒரு குறும்புத்தனம் வாய்ந்த அண்ணன் தங்கச்சி. இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஆசையில வந்து அப்பா வண்டி எடுத்துட்டு போய் ஓட்ட போறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ஓட்ட போறவங்க வண்டியை காண அடிச்சிடுறாங்க. காண அடிச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம அப்பாட்ட சொன்னா அடிப்பாரு, தூக்கி போட்டு மிதிப்பாரு எங்க அப்பா மாதிரி அப்படிங்கிறதுனால டக்குன்னு நேரா ரெண்டு பேருமே வண்டியை தேடலான்னு அண்ணனும் தங்கச்சி கிளம்புறாங்க. திருப்பி அவங்களும் காணாம போயிடுறாங்க. அவங்கள தேடி கண்டுபிடிக்கிறதுக்கான விஷயங்கள் இந்த படத்துல வந்து நிறைய இருக்கு. எப்படி நடக்குது, என்ன ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தான் இந்த வீடியோல இந்த படத்துல வந்து காட்ட போயிருவாங்க அப்படிங்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மூவி வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வெப் சீரிஸ்னாலே ஃப்ரைடே ஃப்ரைடே தான். ஸோ ஃப்ரைடே ஃப்ரைடே ரிலீஸ் ஆகும். கிட்டத்தட்ட 8 எபிசோட் இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. ஸோ வீட்டுக்குள்ள வந்து இந்த ரெண்டு பேர், அது ப்ரொமோஷனுக்கு இவங்க ரெண்டு பேர் வருவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. ஸோ கிஷோர் சார் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் கண்டிப்பா அந்த வெப் சீரிஸ் பார்ப்பேன். ஏன்னா எனக்கு கிஷோர் சார் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you, thanks for வாட்சிங்.